கிரெடிட் கார்டு பில் பார்த்தாலே பயமா இருக்கா? நீங்க தனியா இல்ல. கிரெடிட் கார்டுல நிறைய மோசடி நடக்குது. ஆனா கவலைப்படாதீங்க, நாங்க உங்களுக்கு உதவி பண்ணுவோம். மூணு முக்கியமான மோசடிகள் என்னன்னு பார்க்கலாம். எப்படி தப்பிக்கலாம்னு சொல்றேன். முதல்ல பிஷிங். உங்க பேங்க் மாதிரியே நடிச்சு மெயில் மெசேஜ் அனுப்புவாங்க. கார்டு நம்பர், பேங்க் டீடைல்ஸ் கேட்பாங்க. ஹெக் எப்பவும் அனுப்புனவங்க இமெயில் அட்ரஸ் செக் பண்ணுங்க. சந்தேகமா இருக்க லிங்க்லாம் கிளிக் பண்ணாதீங்க. அடுத்தது ஸ்கிம்மிங். இது ரொம்ப டேஞ்சர். கார்டு ரீடர்ல ஒரு சின்ன கருவி வச்சு உங்க டீடைல்ஸ் திருடிடுவாங்க. ஏடிஎம் மெஷின்ல ஏதாவது வித்தியாசமா தெரிஞ்சா கவனமா இருங்க. வெளிச்சம் நல்லா இருக்கிற ஏடிஎம்ஸை யூஸ் பண்ணுங்க. கடைசியா கார்டு இல்லாமலேயே நடக்கிற மோசடி. உங்க கார்டு டீடைல்ஸ் திருடி ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணிடுவாங்க. ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணும்போது விர்ச்சுவல் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுங்க. பேங்க் ஸ்டேட்மெண்ட் நல்லா செக் பண்ணுங்க. ஏதாவது வித்தியாசமா தெரிஞ்சா உடனே பேங்குக்கு போன் பண்ணுங்க. நாம தான் கவனமா இருக்கணும். எது சந்தேகமா இருந்தாலும் விசாரிங்க. கிரெடிட் கார்டு டீடைல்ஸ் யார்கிட்டயும் சொல்லாதீங்க. உங்கிட்ட ஏதாவது டிப்ஸ் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாதுகாப்பா இருங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.